சார், இப்போ வந்து ஆசாசையாக வீடு கட்டிட்டோம். வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அதில் ஒரு வாஸ்து குறைபாடு இருக்குது, இல்லை வாஸ்து தோஷம் இருக்குது. ஆனால் நிறைய செலவு பண்ணியோ இல்லைனா திரும்ப ஆசையாக கட்டின வீடை இடிக்கவோ எங்களால் முடியல. எங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்கள்.
அம்மா, வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சிடும், இந்த வீட்டில் வாஸ்து தோஷம் உங்கள் கட்ட போகிற வீட்டில் இருக்கும்னு தெரியும். அப்படி இருக்குன்னு சொல்லி ஜாதகத்தை கொண்டு வந்தாலும் அதோடைய பரிகாரங்களை சொல்லிடுறோம், வாஸ்து நிவர்த்தி பண்ணிடுறோம். ஆனால் நீங்கள் அழகாக கேட்குறீங்க, எங்களால் செலவு பண்ண முடியாது, ஒரு எளிமையான பரிகாரம் வேணும், வாஸ்து தோஷம் விலகணுங்கிறீங்க. அதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நுழைந்த உடனேயே இந்த யானையுடைய நெற்றி பட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெற்றி பட்டம் வாங்கி வீட்டில் வச்சிருக்கணும்.
ஓ,
அந்த யானையுடைய படங்கள் வீட்டில் வைக்கலாம்.
ம் ம்
அது சில சில பேர் சிலைகளையும் வீட்டில் வைப்பாங்க. உள்ள நுழைஞ்சோடனே நீங்கள் வரவேற்பறையில் பார்க்கலாம். அப்படி யானையுடைய நெற்றி பட்டமோ யானையுடைய சிலையோ படமோ வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் முழுமையாக விலகும். ஒரு நல்ல மன நிம்மதி ஏற்படுறது நீங்களே பார்க்கலாம்.
இதற்கான திசை அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
நம்ம வீட்டு வாசலை நோக்கி வைக்கணுமா முதல்ல, முக்கியமானது அதுதாம்மா.
அவ்வளோதான். சரி.